வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாரையுமே பார்த்து உனக்கு என்னப்பா கவலை, எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே ஜாலியா வாழ்க்கைய ரொம்ப அழகா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து தயவு செஞ்சு ரொம்ப எளிதா விமர்சனம் பண்ணிடாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில அழுது அழுதே மறுத்து போய் கண்ணு தண்ணி கூட வராம எல்லாமே மறுத்து போன அந்த ஒரு சிச்சுவேஷன்ல அவங்க மன வேதனைய எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம அப்படி சிரிச்சுக்கிட்டு பொய்யா நடிச்சுக்கிட்டு இங்க நிறைய மனுஷங்க மனசுக்குள்ள காயத்தை வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேரோட வாழ்க்கையில இருக்குதுங்க. ரொம்ப சீக்கிரத்துல ஒருத்தவங்களை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணிடாதீங்க. ஒருத்தவங்களை போயிட்டு இன்னும் கொஞ்சம் காயப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை கொட்டிடாதீங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே மனசு உடைஞ்சு போய் இருக்கிறாங்க. உங்களோட வார்த்தைகள் அடுத்தவங்களை மனசு உடையவும் வைக்கும், மனசை தேத்தவும் வைக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வார்த்தைகள் யாருடைய மனசையும் உடையாம பார்த்துக்கோங்க. பேசும்போது வார்த்தைய கவனமா பேசுங்க. நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க சிரிக்கிறவங்க எல்லாருமே கவலை இல்லாம ஜாலியா இருக்கிறாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. இங்க நிறைய பேரு தன்னோட கவலைய மறக்கிறதுக்கு கத்துக்கிட்டவங்க தான் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாரோட வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அது எந்த விதத்துலயா வேணாலும் இருக்கலாம். நீங்க அதுக்காக அடுத்தவங்களை போய் ரொம்ப ஈஸியா ஹர்ட் பண்ணிடாதீங்க. இங்க தேடல்களை தெளிவுபடுத்தி கொள்ளாத வரைக்கும் பயணங்கள் எல்லாமே குழப்பமாதாங்க இருக்கும். உங்க வாழ்க்கையில நாம என்ன ஆக போறோம், என்ன படிக்க போறோம், அடுத்து நம்ம என்ன பண்ண போறோங்கிற ஒரு தேடல் இல்லை அப்படின்னா, அந்த தேடல்ல நீங்க தெளிவா இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையே குழப்பமாதான் இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நாம எதுக்கு வாழ்றோம், என்ன பண்றோம் எதுவுமே தெரியாது. வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்குன்னு ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சுக்கோங்க. இந்த விஷயத்த நாம அடையணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை வச்சுக்கோங்க. அப்பதான் வாழ்க்கைய நம்ம என்ஜாய் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்த அடையறதுக்காக நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு போராட்ட குணமும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் நம்மளோட வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எப்போதுமே பாசிட்டிவா இருங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணும் அப்படிங்கிற இலக்கோட இருங்க. இங்க இருளை சுமக்கக்கூடிய உண்மைகள் எப்போதுமே கனமா தாங்க இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? அது அதிக கண்ணீரைத்தான் சுமந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இங்க நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாதுங்க. இங்க அதிகமா தூங்குறவங்க எல்லாருமே சோம்பேறிகள் அப்படின்னு நீங்களா ரொம்ப சீக்கிரத்துல முடிவு பண்ணிடாதீங்க. சில நேரத்துல கவலைய மறக்க முடியாம அதை தற்காலிகமா தவிர்க்க நினைக்கிறவங்க நிறைய நேரத்துல பாத்தீங்கன்னா படுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங் நீங்களே உங்க வீட்டுல இருக்க யாராவது ஒருத்தவங்கள பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பீடை புடிச்ச மாதிரி படுத்துக்கிட்டே இருக்கிற, தூங்கிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அவங்க மனசுல என்ன இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசுறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இங்க நிறைய பேரு தான் மனசுல இருக்கிற விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்ல முடியல அப்படிங்கிற அந்த வேதனையில கூட எப்ப பார்த்தாலும் படுத்துக்கிட்டே இருக்கலாம். நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்த வச்சு அழுத்திக்கிட்டே இருப்பாங்க. படுத்து தூங்கிட்டே இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் மனசுல இருக்கிற விஷயத்த அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணி பழகிக்கோங்க. ஏன்னா இங்க தீர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை யாருக்குமே கிடையாதுங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஏதாவது ஒரு விதத்துல தீர்வுகள் இருக்கும். சோ நீங்க தான் தேடி போகணும். இல்ல உங்களுக்கு நம்பிக்கையான யாராவது ஒருத்தர்கிட்ட உங்க மனசுல இருக்கிற விஷயத்த ஷேர் பண்ணுங்க. இல்ல உங்க மனசுல இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் தூரமா வச்சு திங்க் பண்ண ஆரம்பிங்க. இதுக்கு என்னதான் பிரச்சனைக்கு சொல்யூஷன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுங்க அப்படின்னாவே வாழ்க்கையில எந்த பிரச்சனைக்கும் முடிவு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாதுங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது அப்படிங்கிறத யோசிங்க. கண்டிப்பா வாழ்க்கையில எல்லாத்தையும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. அதே மாதிரி மனசு உடைஞ்சு போய் யாராவது தனியா இல்ல அப்படியே படுத்தே இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு வாயை திறந்து கொஞ்சம் பேசுங்க. ஏன்னா இங்க நிறைய பேரு மனசுல இருக்கிற பிரச்சனையை யாராவது ஒருத்தர் கேட்டுற மாட்டாங்களா, அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லி கொட்டி தீர்த்திட மாட்டோமா அப்படிங்கிற ஆதங்கத்திலேயே நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க ஒன்னும் பெருசா போய் ஆறுதல்லாம் சொல்ல வேணாம். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பொறுமையா காது கொடுத்து நீங்க கேட்டீங்கன்னாவே போதுங்க. அதுவே உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஆறுதலா இருக்குங்க. இங்க யாரு பேசினாலும் அதை கேட்டுக்கோங்க. ஆனா சில பேர்கிட்ட எதிர்த்து இல்ல அவங்களுக்கு பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. யாரோட கஷ்டங்களை சொன்னாலும் அதை கேட்டுக்கோங்க. ஒரு சிலருக்கு அறிவுரை சொல்லாதீங்க. சோ அவங்களே வந்து மனசு உடைஞ்சு போய் தான் உட்கார்ந்துருப்பாங்க. அங்க போய் நீ பண்ணனது எல்லாமே தப்புதான், இதெல்லாம் நீ செய்யாத இருந்திருந்தா உன் வாழ்க்கையில இந்த பிரச்சனைலாம் நடக்காமலே இருந்திருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு அறிவுரை சொல்றேங்கிற பேர்ல இன்னும் கொஞ்சம் அவங்களோட மனசை தயவு செஞ்சு காயப்படுத்தாதீங்க. சில பேர்கிட்ட அவங்க சொல்ற பிரச்சனையை மட்டும் நீங்க காது கொடுத்து கேட்டீங்கன்னா போதும், அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. இங்க பிடிச்சு பழகினவங்களை விட பொழுதுபோக்கா நடிச்சு பழகுனவங்க தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய மனுஷங்க நம்மள சுத்தி இருக்கிறாங்க. அதனால நம்ம கிட்ட பேசுறவங்க எல்லாருமே, சிரிச்சு பேசி பழகுறவங்க எல்லாருமே நம்மள ரொம்ப புடிச்சு போய் தான் பேசுறாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சு உங்க மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க. இங்க நிறைய பேரு நேரத்துக்கு தகுந்த மாதிரி நடிச்சு பேசக்கூடிய மனுஷங்களும் இருக்கிறாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயுமே பேசி பழகுனதுக்கு அப்புறமா அவங்க பொழுதுபோக்குக்காக உங்ககிட்ட பழகுறாங்களா, இல்ல உண்மையாவே உங்க மேல கேரிங் இருக்கா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க கிட்ட நீங்க பழக ஆரம்பிங்க. உங்க மனசுல இருக்கிறத சொல்ல ஆரம்பிங்க. இதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நீங்க எவ்வளவுதான் உயிரை கொடுத்து உண்மையா இருந்தாலும் சரிங்க, ஒரு சிலருக்காக என்னதான் நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாலும் சரி, கடைசியில ஒரே ஒரு வார்த்தையில உங்களை முடிச்சிருவாங்க. ஒரே ஒரு வார்த்தைய சொல்லி உங்களை முடிச்சிருவாங்க. அது என்ன வார்த்தைன்னு கேட்டீங்கன்னா, ரொம்பத்தான் நடிக்காதப்பா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசுல அப்படியே ஆயிரம் ஈட்டியை எடுத்து குத்துனா எப்படி வலிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம மனசு அப்படி வலிக்குங்க. சோ ஒருத்தவங்களுக்காக நம்ம உண்மையா இருக்கும்போது, அவங்களுக்காக நிறைய விஷயத்த விட்டு கொடுக்கும்போது, அவங்களோட வாயிலிருந்து ஓவரா நடிக்காத அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்கும்போது நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சோ முடிஞ்ச வரைக்கும் சொல்றேங்க, யாருக்கிட்டையுமே ஒரு சில விஷயங்களை எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்துட்டு நீங்க ஒரு சில அன்புகள் கிடைக்கும், பாசம் கிடைக்கும் அப்படின்னு அவங்க மேல நீங்க உண்மையா இருக்கிற பட்சத்துல அவங்க உங்க மேல அந்த அன்பை திருப்பி கொடுக்கல அப்படின்னா உங்களால அதை ஏத்துக்கவும் முடியாது, தாங்கிக்கவும் முடியாது. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்து போய் நிக்காதீங்க. எதிர்பார்ப்புகள் இல்லை அப்படின்னா உங்க வாழ்க்கையில மேக்சிமம் ஏமாற்றங்கள் இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க பெத்த தாய் தகப்பனை தவிர எல்லாருமே ஒரு நாள் ஒரு கட்டத்துல உங்களை நிராகரிக்கத்தான் காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஆனா இதை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் தேவைப்படும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட் பண்றாங்க, என்னை பெத்த அம்மா அப்பாவே என்னை நிராகரிச்சுட்டாங்க, நான் பெத்த பிள்ளைகளே என்னை நிராகரிச்சுட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாழ்க்கைய நீங்க தான் பாத்துக்கணும். உங்களோட வாழ்க்கையில சரியான பாதை, நேர்மையான வழியில நீங்க போனீங்க அப்படின்னா யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. எல்லாரையும் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல சார்ந்து இருந்தீங்க, யாராவது நமக்கு இதை செய்வாங்க அதை செய்வாங்கன்னு அவங்கள டிபெண்ட் பண்ணி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஏதாவது ஒரு கட்டத்துல உங்களை நிராகரிச்சுட்டு போறப்போ உங்களால அவங்க இல்லாம தனியா வாழவும் முடியாது, வாழவும் தெரியாது. இங்க நிறைய பேருக்கு தனிமையில வாழவும் தெரியாதுங்க. எல்லா விஷயத்துக்கும் யாராவது ஒருத்தரை எதிர்பார்த்தே பழகிருப்பாங்க. கடைசியில அவங்க ஏதாவது ஒரு கட்டத்துல உங்களை உதறி தள்ளிட்டோ இல்ல ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல உங்க கூட அவங்க இல்லாத ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு வந்து எப்படி வாழணும், தனிமையை எப்படி பழகணும் அப்படிங்கிறதே தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு தனிமை கிடைக்குது அப்படின்னா அந்த தனிமையை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு கட்டத்துல நாம தனியா தான் இருக்க போறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்க அப்படிங்கறத நினைக்காதீங்க. அப்படி நினைச்சீங்கன்னா அதுவும் நம்மளுடைய மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். எதையுமே ரொம்ப சீக்கிரத்துல தொலைச்சிடாதீங்க. ஏன்னா மறுபடியும் அது கிடைக்கிறது அது ரொம்ப சீக்கிரத்துல நம்மளுக்கு கிடைக்கவும் கிடைக்காது. அப்படியே கிடைச்சதுனாலும் பழைய அன்பு அங்க கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதாங்க. பொதுவா மனுஷங்களோட மனசு இருக்கு பாத்தீங்களா, அது எப்போதுமே விசித்திரமான ஒண்ணுதுங்க. கிடைச்சத வச்சு நிறைவடையாது. ஆனா கிடைக்காத ஒண்ணு நினைச்சு எப்ப பார்த்தாலும் ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டே இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் தான் மனுஷனோட கேரக்டர். முடிஞ்ச வரைக்கும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. முடியும் இன்னும் சொல்ல போனா நம்ம கையில இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுங்க. இங்க காத்துல பறக்கிறத வச்சு அது நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு கையில கிடைச்ச பொருளே இல்ல ஒரு உறவோ இல்ல ஏதோ ஒரு விஷயமோ கையில கிடைச்சதே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிலைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கிற பட்சத்துல கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக நினைச்சு நீங்க ஏங்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கைய நீங்களே தொலைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால முடிஞ்ச வரைக்கும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. கிடைக்காத ஒரு விஷயத்தை இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. அங்கேயும் உங்க மனசு உடைஞ்சு போறதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. சில இடங்கள்ல விலகி நின்னு வேடிக்கை பார்க்கறது கூட, வேடிக்கை பார்த்தது கூட சரிதான்னு சூழ்நிலைகள் உங்களுக்கு உணர வச்சிரும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, உங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களை புடிச்சிருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல சண்டையோ இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும். அந்த இடத்துல நீங்க மத்தவங்களுக்காக போய் நிற்கும் போது, அவங்களுக்காக சண்டை போடும்போது, இல்ல ஏதாவது ஒரு விஷயத்த செய்யும் போது கடைசியில என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை கெட்டவங்களாக்கிட்டு உங்களை ஏதாவது ஒரு சிச்சுவேஷன்ல மாட்ட விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆகி போயிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. அதுதான் தப்புன்னு சொல்லவே கிடையாதுங்க. அதாவது யோசிச்சு பாருங்க, இவங்களுக்கு நம்ம உதவி பண்ணலாமா, இவங்க சரியான விஷயத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா உதவி பண்ணுங்க. ஏன்னா இங்க நிறைய இடத்துல வந்து நாம ஒதுங்கியே நின்னு இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எப்ப நம்மளுக்கு க தெரியும் அப்படின்னா, நாம பட்டு அனுபவிச்சு அந்த இடத்துல சின்னப்படும் போதுதான், ஐயோ நம்ம கொஞ்சம் ஒதுங்கி நின்னு வேடிக்கை பார்த்திருக்கலாமோ, நம்ம ஏண்டா அவசரப்பட்டு இந்த பிரச்சனைக்குள்ள மூக்க நுழைச்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு பட்டு அந்த இடத்துல பட்டு தெளியும் போதுதான் நம்மளுக்கு தெரியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் யாரோட பிரச்சனைகளையும் நுழையும் போதும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கூட ஒரு நிமிஷம் யோசிங்க, இது கரெக்டா தப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. என்னடா அந்த பொண்ணு உதவி பண்றதுக்கு டக்குன்னு தானே போய் உதவி பண்ணணும், அதெல்லாம் யாராவது யோசிப்பாங்களா அப்படின்னு நீ உங்க மனசுல ஒரு கேள்விகள் இருக்கலாம். சோ இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து இன் யாருன்னே தெரியாத ஒருத்தவங்களுக்கு எல் எல்லா விஷயத்தையும் நம்ம உதவி பண்ணலாம், அதை நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஒரு சில சென்சிட்டிவான விஷயத்துல நீங்க போய் மூக்க நுழைக்கும் போது கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. உங்ககிட்ட இருக்கிற எதையுமே அவசரப்பட்டு தயவு செஞ்சு இழந்துராதீங்க, தொலைச்சிடாதீங்க. ஏன்னா அதை மறுபடியும் உங்ககிட்ட பெற முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து அப்படி நீங்க தொலைச்சிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அது கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை மறந்து போயிடுங்க. ஏன்னா மறுபடியும் அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக பல தடவை நீங்க அசிங்கப்பட வேண்டி இருக்கும், பல அவமானங்களை கடந்து செல்ல வேண்டி இருக்கும். ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், கையில இருக்கிற ஒன்ன தொலைச்சிட்டோ இல்ல உதாசீனப்படுத்திட்டோ மறுபடியும் அது கிடைக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு நிக்காதீங்க. அதுவும் மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த இழந்ததுக்கு அப்புறம் இந்த நிறைய பேருக்கு நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் அந்த பொருளோட அருமையோ அந்த உறவுகளோட அருமையோ தெரியவே தெரியாது. அது தொலைஞ்சதுக்கு அப்புறமோ இல்ல அதை நம்ம தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறமோ தான் நாம யோசிக்க ஆரம்பிப்போம், அது எந்த அளவுக்கு பொக்கிஷமான ஒரு விஷயம், அது நம்ம இப்படி தொலைச்சிட்டு நிக்கிறோமே அப்படிங்கிறதே நம்ம அதுக்கப்புறம் தான் யோசிக்க ஆரம்பிப்போம். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போதும் யோசிச்சு பண்ணுங்க, தைரியமா இருங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. இந்த பாசிட்டிவா நீங்க நினைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் உங்களை ஒரு பாசிட்டிவான வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு போகுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு அறுபத்தி நாலு வயசாகுது, ஆஹ் என்னோட கணவர் வந்து இறந்து போயிட்டாரு, எனக்கு வந்து லேட்டா குழந்தை வந்து லேட்டா இருந்ததுனால ரெண்டு குழந்தைங்க வந்து இப்ப படிச்சுட்டு தான் இருக்காங்க, காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து வாழ்க்கையை என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்னோட கணவன் இல்லாம என்னால வாழவே முடியல, இந்த வாழ்க்கையை நான் எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிற பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ தயவு செஞ்சு நீங்க பயப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு அப்படின்னா கடவுளை நம்புங்க. உங்க கணவன் உங்க கூடயே ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு துணையா இருக்கிறாங்க அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் நீங்க தனியா சமாளிக்கக்கூடிய அந்த திறமை உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நம்புங்க. ஸோ கண்டிப்பா இந்த நம்பிக்கை உங்களோட வாழ்க்கையில உங்களை ஒரு சேஃபான ஒரு நல்ல வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு போகும். உங்களோட பசங்க கண்டிப்பா படிச்சு ஒரு பெரிய ஆளா வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்க மனசுல வளர்த்துக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போவாங்க. நீங்க கவலையே படாதீங்க. உங்க பசங்களை நீங்க படிக்க வச்சதுக்கு வச்சிருக்கீங்க. இவ்வளோ சூழ்நிலையிலையும் உங்க பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பிள்ளைகளையும் உங்களை பத்திரமா பாத்துக்குவாங்க. கண்டிப்பா நீங்க வந்து நம்பிக்கையோட இருங்க. அதே மாதிரி நேத்து என்னுடைய மகள் SEMMOZHI அரசிக்கு பிறந்த நாள் வாழ்த்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இந்த வாழ்த்துக்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ நம்மளோட வீடியோவை எல்லாருமே ஸ்கிப் பண்ணாம நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், ஒரு மனநிறைவு நேத்தி வீடியோ பதிவுல எனக்கு கிடைச்சதுங்க. உண்மையாவே என்னோட மகள் SEMMOZHI அரசிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்ன உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றிகள். நன்றி, வணக்கம்.